பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படியாக வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆவியானவர் கடந்த நாட்களிலே வார்த்தைக்காக ஜெபித்த போது என்னுடைய இருதயத்திலே வைத்த ஒரு வார்த்தை என்னவென்றால், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு. உங்களுடைய வாழ்க்கையிலே நடப்பது, நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள் ஒருவேளை உங்களுடைய விசுவாசத்தை சேதப்படுத்தி இருக்கலாம். அதனாலே நீங்கள் பயப்பட்டு இந்த காரியம் என்னமாய் முடியுமோ, இது தீமையாய் முடிந்து விடுமோ என்றெல்லாம் உங்களுடைய மனது இன்னைக்கு குழம்பி கொண்டு இருக்குமானால், ஆவியானவர் இன்றைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நீ விசுவாசம் உள்ளவளாய் விசுவாசம் உள்ளவனாய் இரு. என்னுடைய விசுவாசம் சேதப்பட்டது, என்னால நம்பவே முடியல, இந்த காரியம் நடக்குமா, இந்த காரியத்தை நான் அடைவேனா, பல வருடங்களாய் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், எத்தனை ஆண்டுகளாக இதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறேன், ஆனால் இப்பொழுது தற்போது என்னால் நம்பவே முடியவில்லை அப்படின்னு யார் இருந்தாலும் ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவராயிரு. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நேற்றைக்கு இரவிலே நான் தியானிக்கும் போது எனக்கு மிகவும் சந்தோஷமாய் ரொம்ப ஆச்சரியமாய் இருந்துச்சு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஜெப ஆலய தலைவனை பார்த்து தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லும் போது அந்த ஜெப ஆலய தலைவனுக்கு இருந்த மூன்று விதமான சூழ்நிலையை குறித்து இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேச போகிறேன். ஆண்டவர் என்னிடத்தில் சொல்லி அனுப்பின வார்த்தை இன்றைக்கு இந்த ஜெபத்திலே இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரை பார்த்து இதே வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை இந்த யவீரு கடந்து வந்த இதே பாதைகளிலே நீங்கள் கடந்து வரலாம், ஆனால் நம்மை பார்த்துதான் கர்த்தர் திருவுளம் பற்றுகிறார். நீ பயப்படாதே, விசுவாசம் முள்ளவளாயிரு. ஆமேன் சொல்லுங்கள். நம்ம ஒரு மூன்று காரியத்தை இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆண்டவர் என்ன சிச்சுவேஷன்ல, எந்த சூழ்நிலையில இந்த வார்த்தையை கர்த்தர் சொன்னார். நம்பர் ஒன், முதலாவதாக நம்ம வாசிக்க போகிறோம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை திரும்ப ஒரு விசை வாசிக்க போகிறோம். முப்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி பயப்படாதே. நீங்கள் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம். அவர்கள் அவர் இப்படி பேசி கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டில் இருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். கவனிங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த யவீரு என்கிற இந்த மனுஷன் வந்ததற்கு என்ன காரணம் என்று சொன்னால், தன்னுடைய மகள் வந்து மரண அவஸ்தையில் இருக்கிறாள், அவளை என்னால பார்க்க முடியல, அவளுடைய உயிருக்கு போராடிட்டு இருக்கிறா, எப்படியாவது அவளை மீட்டு எடுக்கணும், எப்படியாவது ஆண்டவர் அவளை சுகப்படுத்துவார் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில ஆண்டவரை தேடி இந்த மனுஷன் வருகிறார். அப்போ ஆண்டவர் உடனே சொல்றாரு, நான் வரலன்னு சொல்லல, இல்ல இங்க இருந்துட்டே நான் சுகப்படுத்துறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லல. ஆண்டவர் சரி வா போலாம் அப்படின்னு சொல்லி அவனோடு கூட சேர்ந்து பிரயாணப்படுகிறார். ஆனால் இடையிலே நம்ம வாசித்தது ஒரு பெரிய சம்பவம் அங்க நடக்கிறது. பல வருடங்களாய் வியாதியாக்கப்பட்ட ஒரு சகோதரிக்கு ஆண்டவர் வந்து பரிபூரணமான சுகத்தை கொடுக்கிறார். ஆனா அந்த சகோதரிக்கு சுகத்தை கொடுத்து முடிச்ச அடுத்த நிமிஷத்துல ஒரு செய்தி வருது, நீ எந்த மகளுக்காக போதகரை பார்க்க போனாயோ, நீ எந்த மகளுக்காக நீ ஜெபிக்கிறதற்காக அவரை கூட்டிட்டு வந்தாயோ, அந்த மகள் இப்போ உயிரோட இல்லை, அந்த மகள் இறந்துட்டா. அந்த மகள் இறந்து போனதுனால இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, அவனுடைய வாழ்க்கையிலே இந்த ஜெப ஆலய தலைவனுக்கு இருந்த கடைசி நம்பிக்கை என்ன அப்படின்னா, என் ஆண்டவர் தொட்டால் என் பிள்ளை சுகப்படுவார், என் ஆண்டவர் வந்தா என் மகளுக்கு கண்டிப்பாக ஒரு அற்புதம் நடக்கும். அங்க இருக்கிற பலர் சொல்லி இருக்கலாம், ஐயா இது எங்க சுகமாக போகுது, கண்டிப்பாக அற்புதம் நடக்க போறது இல்லை, நீங்க போக வேண்டாம், உங்க பிள்ளைய பார்த்தாலே தெரியுது, இன்னும் ரெண்டு மணி நேரம் கூட தாங்காது, இன்னும் ஒரு மணி நேரம் கூட தாங்காது. சுற்றி இருக்கிற எத்தனையோ பேர் நெகட்டிவான வார்த்தைகளை பேசினாலும் இந்த ஜெப ஆலய தலைவனுக்கு இல்ல, நான் கடைசியா ஒரு முயற்சி எடுப்பேன், எல்லா வாசல்கள் அடைக்கப்பட்டாலும் என் இயேசுவால சுகப்படுத்த முடியும், என் இயேசு அற்புதம் செய்வார். வேதம் சொல்லுகிறது, இத இவர் வந்து ஜெப ஆலய தலைவன் அப்படின்னா ஒரு சர்ச்சோட பாஸ்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக பாஸ்டர் ஊழியக்காரர்கள் வந்து சில ஜெப குறிப்புகளை மேடையிலே சொல்லி உங்களுக்காக ஜெபம் பண்ண சொல்லுவாங்க. ஆனா சில ஜெப குறிப்புகளை உங்கள்கிட்ட சொல்லி ஜெபிக்க கூட முடியாது. ஏன் அப்படின்னா உடனே என்ன நினைப்பாங்க தெரியுமா? பாஸ்டருக்கே இவ்வளோ பிரச்சனை இருக்கா, பாஸ்டருக்கே இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குதா? அப்போ நிறைய ஊழியர்களாய் இருக்கிறவர்கள், தலைமைத்துவமாய் இருக்கிறவர்கள் அவர்களுடைய பிரச்சனையை வெளியே சொல்லி ஜெபிக்கிறதற்கோ தாழ்ந்து போகிறதற்கோ விரும்ப மாட்டார்கள். இந்த ஜெப ஆலய தலைவனுக்கு இருக்கிற டியூட்டியை குறித்து நீங்க வாசிச்சிட்டீங்கன்னா, இவர்கள் வந்து பஞ்சாகமம் அப்படின்னா அந்த தோரா அப்படின்றாங்கல்ல, அந்த நாளிலே தோரா அப்படின்றவாங்க. ஆதியாகமம், யாத்ராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், இந்த ஐந்து ஆகமங்களையும் வாசித்து ஜனங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா சொல்லி தருவாங்க. இப்படிதான் இருக்குது. மற்றவர்களுக்கு போதிக்கிறவர்கள், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறவர்கள், மற்றவர்களுக்காக திறப்பிலே நிற்கிற மனுஷன். ஆனா இவன் அந்த மதிப்பு எதையுமே பார்க்கல. ஆண்டவரை பார்த்த உடனே வேதம் சொல்லுகிறது, வணங்கி அல்ல, அவன் எங்க விழுந்துட்டாராமா? காலே விழுந்துட்டாரு. ஏன்னா தன்னுடைய மகளை அவர் அவ்வளவு நேசிக்கிறார். ஆண்டவரே, உங்களை தவிர வேற யாரும் என் பிள்ளைய சுகப்படுத்த முடியாது, எல்லாரும் இப்படி சொல்றாங்க, அதனால நீங்க எனக்கு ஒரு இரக்கம் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு கெஞ்சுகிறார். ஆனா கொஞ்ச நேரத்திலே என்ன பதில் வருது அப்படின்னா, நீ இதுவரையிலும் நம்பிக்கொண்டிருந்த நம்பிக்கை வீணா போயிருச்சு, உன் பிள்ளை செத்து போயிருச்சு, உன் பிள்ளை இறந்து போயிருச்சு, இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம். அப்போ நான் நம்புறேன், இயேசு பார்த்துட்டே இருக்கிறாரு. இதுவரைக்கும் அவனுடைய முகம் கொஞ்சம் சந்தோஷமான முகமா இருக்குது. நான் நம்புறேன், அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு அற்புதம் நடக்கும் போது இந்த மனுஷனுடைய இருதயம் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கும். ச்சே, ஆண்டவர் எவ்வளோ பெரிய தெய்வம் பாருங்க, இந்த சகோதரி இப்பதான் வந்தா, இவ்வளோ வருஷமா இந்த பிரச்சனை இருக்குது, கர்த்தர் உடனே சரி பண்ணிட்டாரே, சுகப்படுத்திட்டாரே, நம்முடைய ஆண்டவர் எவ்வளோ பெரியவர், இவ்வளோ பெரிய அற்புதத்தை செய்த கர்த்தருக்கு அவருடைய வஸ்திரத்திலிருந்தே வல்லமை புறப்பட்டு போயிருக்குல்ல, அப்போ அவர் வந்து கை வச்சா ஏன் அற்புதம் நடக்காது? வஸ்திரத்திலேயே இவ்வளவு பவர் இருக்குமானால் அவருடைய கைக்கு எவ்வளவு பவர் இருக்குது அப்படின்னு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி சந்தோஷப்பட்டு சிரித்த அந்த மனுஷனுடைய முகம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. அப்பதான் ஆண்டவர் அந்த மனுஷனை திரும்பி பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு. ஆமேன் சொல்லுங்கள். இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிற ஏதோ ஒரு தேவனுடைய பிள்ளை, ஆண்டவருடைய பிள்ளையை நீங்கள் நம்பிக்கொண்டிருந்த கடைசி நம்பிக்கை, நீங்கள் நினைத்து கொண்டிருந்த அந்த கடைசி விசுவாசம், அத்தனை பேரும் சொல்லி இருக்கலாம் இது நடக்காது என்று சொல்லி இருக்கலாம், அத்தனை பேரும் எதிர்மறையாய் பேசி இருக்கலாம். ஆனா நீங்க இல்லை இல்லை, என் ஆண்டவர் கண்டிப்பா செய்வாரு, என் ஆண்டவர் கண்டிப்பா நடப்பிப்பாரு. நீங்க அவர்களுக்கு முன்பாக நீங்க சவால் விட்டு பேசி இருக்கலாம். ஆனால் இப்பொழுது உங்க வாழ்க்கையில யவீருவை போல நீங்க கடைசி நம்பிக்கொண்டிருந்த அந்த நம்பிக்கை இல்லாமல் போகிறது போல ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குமானால் உங்களுடைய கடைசி நம்பிக்கையும் அற்று போகிற அந்த சூழ்நிலையில இயேசு உங்களை பார்த்து திரும்பி சொல்லுகிறார், நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, கர்த்தர் உனக்கு அற்புதத்தை செய்வார். நம்புறவர்கள் கரங்களை தட்டி, எந்த காரியத்திலே கடைசி நம்பிக்கை அற்று போனதோ, எந்த காரியத்திலே கடைசி நம்பிக்கையும் இல்லாமல் போனதோ, என் தேவனாகிய கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். செத்து போனதுக்கு ஜீவன் கொடுக்கிறவர் நம்முடைய கர்த்தர். பட்டு போனதற்கு ஜீவன் கொடுக்கிறவர் நம்முடைய கர்த்தர். ஹல்லேலூயா. மனிதரால் இனி முடியாது என்று சொன்ன அந்த காரியத்தை நடப்பித்து முடிக்கிறவர் கர்த்தர். எத்தனை பேர் உங்களை பார்த்து அந்த காரியத்தை நம்பாதே, அந்த காரியத்திற்கு பின்பாக செல்லாதே, அது இனி உனக்கு கிடைக்க போவது இல்லை, அது இனி உனக்கு வராது, உன் வாழ்க்கையிலே அந்த வெற்றியை பார்க்க முடியாது என்று எத்தனை பேர் சொன்னாலும் உங்களை தட்டி கொடுப்பதற்காய் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. இந்த ஜெபத்தில் இருக்கிற சிலரை கர்த்தர் திரும்பி பார்க்கிறார். பார்த்து கலங்கி கொண்டிருக்கிற மகளை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவளாயிரு, உன் பிள்ளை பிழைக்கும், உன் பிள்ளையை கர்த்தர் வாழ வைப்பார், உன் எதிர்காலத்தை கர்த்தர் வாழ வைப்பார். ஓ பயப்படாதே, அந்த கடன் பிரச்சனையிலிருந்து உனக்கு ஒரு விடுதலை உண்டு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவளாயிரு, இந்த சூழ்நிலையை தேவன் மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார்.